மயிலாடுதுறையில உங்க வீட்டு பசங்க எல்லாம் செல்போன்ல மூழ்கி கிடக்குறாங்களா? ரொம்பவே பாரம்பரியமான கலைகளை சம்மர் கிளாஸா நான் சொல்ற இடத்துல சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. மயிலாடுதுறையில இருபது வருஷமா கலைகளையும் பண்பாட்டையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்துட்டு இருக்க மயிலை சப்தஸ்வரங்கள்ல சம்மர் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷமா மயூர நாட்டியாஞ்சலியில ஆரம்பிச்சு பல்வேறு நிகழ்வுகளை நம்ம மாவட்டத்துல நடத்திட்டு இருக்க மயிலை சப்தஸ்வரங்கள்ல பாரம்பரியமான பரதநாட்டியம், பாட்டு, வயலின், கீபோர்ட், ஓவியம், மிருதங்கம்னு அத்தனைக்கும் வெல் ட்ரைன்டான டீச்சர்ஸ் மூலமா சொல்லி கொடுக்குறாங்க. மார்னிங் அண்ட் ஈவினிங்னு ரெண்டு செஷன்லயும் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அமெரிக்கா, சிங்கப்பூர், துபாய் போன்ற பல்வேறு நாடுகள்ல வாழ்கிற தமிழர்களுக்கு ஆன்லைன் மூலமா நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட கிரேட் எக்ஸாம் இங்க அவைலபிளா இருக்கு. எட்டு கிரேடு வரைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஏஆர் ரஹ்மான் மியூசிக் காலேஜ்லயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. mayiladuthurai மாவட்டத்துல அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுல பெரும் பங்கா இருக்கிற மயிலை சப்தஸ்வரங்கள்ல உங்க வீட்டு பசங்களையும் சம்மர் கிளாஸ் சேர்த்து நாளைய கலைஞர்களை உருவாக்கிடுங்க மக்களே. ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ல இருந்து இன்னும் நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா மயிலைன்னு கமெண்ட் பண்ணுங்க. அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.